வணக்கம். ஆஹா கல்யாணம் சரியில்லை. கௌதம் வெளியில் கிளம்புறாரு. எங்கே கிளம்பிட்டேன்ட்டு கேட்குறாங்க ஐஸ்வர்யா. நான் வெளியில் போகிறத அவங்ககிட்ட சொல்லிட்டு இருக்கணுமா சொல்லும்போது ஃபோன் வருது. அப்போ ஃபோன் எடுத்தாக்கா அவரோட ஃப்ரெண்டு பேசுகிறாரு. நான் பாரில் காத்துக்கிட்டு இருக்கேன், சீக்கிரம் வந்துருன்ட்டு அவங்க ஃபோனை கட் பண்ணிட்டு திட்டுறாங்க. இது மாதிரி பொறுப்பு இல்லாமல் இது மாதிரி குடிச்சிட்டு திரிஞ்சிட்டு இருந்தாக்கா உங்களை யார் மதிப்பாங்க? நீங்கள் வேலை உத்தியோகம்னு இருந்தால் தானே மரியாதை கொடுப்பாங்க. இதுக்கு மேலே உங்களுக்கு விஜயோட கல்யாணம் வர தான் டைம். அதுக்கப்புறம் நான் சும்மா இருக்க மாட்டேன். ஒழுங்காக இருக்கிற வழி பாருங்கள், இல்லாட்டி நான் சும்மா இருக்க மாட்டேன். நீங்கள் மதன் கூட சேர்ந்துக்கிட்டு தான் எனக்கு பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கேன்ட்டு தாத்தா கிட்ட எல்லாத்தையும் சொல்லுவேன்னு சொல்கிறாங்க. இவர் தான் வேணும்னு தான் பண்ணிக்கிட்டு இருக்காரு, நிஜமே அதுதான்ட்டு இவங்களுக்கு தெரியாமல் அதை வச்சு இவங்க மிரட்டுறன்ட்டு சொல்கிறாங்க. ஐஸ்வர்யாவும் கோடீஸ்வரியும் வந்து சமையல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. என்னம்மா நீங்கள் சமையல் பண்ணுறீங்க, நான் பண்ணுறேன்ட்டு மகாலட்சுமி வந்து நிற்கிறாங்க. நாங்களே பண்ணுறோம் இன்றைக்கி ஸ்பெஷலுன்றாங்க. அப்படி என்ன ஸ்பெஷலுன்னு கேட்குறாங்க. முருங்கைக்காய் சாம்பார், பொரியல், கூட்டு, அது இதுன்ட்டு பூ எல்லாமே அவங்க முருங்கைக்காய் சம்மந்தப்பட்டதே சொல்கிறாங்க. அதை கேட்டு இவங்க ஷாக் ஆகுறாங்க. அதெல்லாம் எதுக்குமான்ட்டு அப்போது ஐஸ்வர்யா சொல்லி சமாளிக்கிறாங்க. எனக்கு தான் டாக்டரு இரும்பு சத்து வேணுன்றதுக்காக இதெல்லாம் சாப்பிட சொல்லியிருக்காருன்ட்டு அவங்க சமாளிச்சிட்றாங்க. சோகமாக உட்காந்துக்கிட்டு இருக்காரு கௌதம். அந்த இடத்துல சித்ரா வந்து உட்காராங்க. ரொம்ப ஓவராக பேசிக்கிட்டு இருக்கா கோடீஸ்வரியும் ஐஸ்வர்யாவும். ஆனால் அவள் உன்னை பிரித்து என்கிட்ட இருந்து பிரிச்சுட்டு வந்துட்டு அவங்க இஷ்டத்துக்கு பேசிக்கிட்டு இருக்காங்க. நம்மக்கிட்ட எல்லாம் மோதுறதுக்கு அவங்களுக்குள்ள என்ன தகுதி இருக்குது? முதல்ல அவங்க ரெண்டு பேரும் அவங்க மூணு பேருமே வீட்டை விட்டு வரட்டும்னு சொல்லிட்டு இருக்கும்போது, ஆமாம்மா அவ ரொம்ப பேசிக்கிட்டு இருக்கா, என்ன நான் பாரு கிளம்பிட்டு இருந்தேன் என்ன கூட தடுத்துட்டான்ட்டு இவர் வெறுப்பாக சொல்கிறாரு. அதுக்கு எடுத்து அவங்க ஷாக்காக வராங்க. ஏன்டா இந்த மாதிரி பொறுப்பாக்கறல தெரிஞ்சிட்டு இருந்தா எப்படிரா உத்தியோகம் ஆஃபீஸுன்னு போயிட்டு வந்துட்டு இருந்தா தானே உன்னையும் மதிப்பாங்க. அவள் உன்னை திட்டுறதுல தப்பே கிடையாதுடா. திரும்ப இந்த மாதிரிலாம் பண்ணிக்கிட்டு இருந்தா நான் சும்மா இருக்கட்டும். முதல்ல அவங்க மூணு பேரையும் வீட்டை விட்டு விரட்டுற வழியை மட்டும் பாரு. இந்த மாதிரிலாம் பொறுப்பாக்கிற இல்லாமல் தெரியாதான்ட்டு அவங்க திட்டிட்டு போகிறாங்க. அதுக்கப்புறமா எல்லாம் சமையல் செஞ்சிடறாங்கன்ட்டு சாப்பிட்றதுக்காக வராங்க. இன்றைக்கி என்ன ஸ்பெஷலுன்ட்டு கேட்குறாங்க. முருங்கைக்காய் சம்மந்தப்பட்டதான் எல்லாம் செஞ்சுருக்கன்ட்டு கோடீஸ்வரி சொல்கிறாங்க. அப்படியான்னு கேட்கும்போது, ஆமாம் என்ன இதெல்லாம் ஒரே மாதிரி முருங்கைக்காய் சம்மந்தப்பட்டதே பண்ணியிருக்கீங்கன்ட்டு சூர்யா கேட்குறாரு. அது உங்களுக்கு தான் சூர்யான்ட்டு ஐஸ்வர்யா சொல்லிடுறாங்க. அதுக்கு இடத்து எல்லாருமே ஷாக் ஆகுறாங்க. அதே நேரத்தில் இல்லை இல்லை எனக்கு தான் சொன்னார் வைத்தியருன்ட்டு தாத்தா சமாளிக்கிறாரு. இதெல்லாம் பார்த்துட்டு சந்தேகம் வந்துட்டு சூர்யா கிட்ட அவங்க அம்மா சொல்கிறாங்க, இவங்க பேசுறதெல்லாம் பார்த்தா எதுவும் சரியாக படலை எனக்கு, நீ உஷாராருன்ட்டு அவங்க சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா எல்லாரும் வந்துட்டு உட்காந்து சாப்பிட்றாங்க. விஜய் வந்து ஃபோன் பேசிக்கிட்டு இருக்காரு. ப்ரோ ப்ரோ சொல்லிக்கிட்டு இதை வந்துட்டு கோடீஸ்வரி பார்த்துட்றாங்க. பிரபாகர் தான் பேசிக்கிட்டு இருக்காருன்னு அவன் நினச்சிக்கிட்டு இவங்க வந்து கேட்குறாங்க, யார்கிட்ட தம்பி பேசிக்கிட்டுன்ட்டு. என்னோடய ஃப்ரெண்டுக்கிட்டன்ட்டு. ஆம்பளை ஃப்ரெண்டான்ட்டு. ஆமாம் ப்ரோன்றீங்களே நீங்கள் பிரபாகர்கிட்ட தானே பேசிக்கிட்டு இருக்கும்போது, இல்லை ஆண்டி நான் ஃப்ரெண்டையோ கூட பிறந்தவங்களோ ப்ரோன்னு கூப்பிடுவோம், அப்படி தான் கூப்பிட்டு பேசிக்கிட்டு இருக்கேன்னு சொல்லும்போது, சரி தம்பி நீங்கள் பேசுங்கன்ட்டு இவங்க வந்து நம்பிக்கை இல்லாமல் பிரபாவுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. அவங்க தூங்கிட்டு இருக்காங்க. என்ன மானிட்டு என்ன பண்ணிக்கிட்டு இருக்கேன்னு கேட்டோன்னே தூங்கிட்டு இருக்க தூங்கிட்டு இருக்கல கேட்குறீன்ட்டு சரிம்மா நீ தூங்குன்றாங்க. இதை வந்து பார்த்துட்டு விஜய் வந்துட்டு ஃபோனை பிடிங்கிட்டு இவர் பேசுகிறாரு. என்ன ப்ரோ என்கிட்ட நீங்கள் பேச மாட்டீங்களா, நான் ஃபோன் பண்ண எடுக்க மாட்டீங்களான்னு பேசும்போது அவங்க அமைதியாகவே இருக்காங்க. இதை பார்த்ததும் ஷாக் ஆகுறாங்க கோடீஸ்வரி. அவன் பேசாமல் இருந்தான், நானே வந்துட்டு ஆரம்பித்து வச்சுட்டேன்ட்டு இவங்க ஃபோனை பிடிங்க ஆஃப் பண்ணிடுறாங்க.
என்ன ஆண்டி அவள் என்கிட்டயுமே ஃபோன் பண்ண பேச மாட்டேறா, இப்போ கூட பேசல பாருங்கள், என்னோட கல்யாணத்துக்கு அவள் வரணும்ல, அதனால் ஒரு வாரத்துக்கு முன்னால் வர சொல்லிடுங்கன்ட்டு அவர் சொல்லிட்டு போகிறாரு. இவங்க ஷாக்காக வராங்க. சும்மா அந்த பசங்களை நாமே ஃபோன் பண்ணி சீண்டி விட்டுட்டா மாதிரி ஆயிடுச்சேன்ட்டு இவங்க இங்கே சோகமாக இருப்பாங்க. இன்னொரு பக்கம் பிரபா அங்கே சோகமாக இருக்காங்க. இதோட முடியுது. நன்றி, வணக்கம்.